கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாம் செய்து வருகிற தம்முடைய கிரியைகளில் எல்லாம் நீதியுள்ளவர். பிரியமானவர்களே, தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷரை மதியாதவனுமாயிருந்த ஒரு நியாயாதிபதி ஒரு விதவை தனக்கு நியாயம் செய்து தரும்படி ஓயாமல் தொந்தரவு செய்து கொண்டே இருந்தபடியினால் அந்த தொந்தரவுக்கு நீங்க அவளுக்கு அவள் விரும்பியபடியே நியாயம் செய்ய எண்ணம் கொண்டான். ஒரு சாதாரண மனிதன், அதுவும் தேவனை தேடாதவன், அவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கும்போது தேவாதி தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்கள் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்க மாட்டாரா? அவர் தம் கிரியைகளில் எல்லாம் நீதியுள்ளவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடும்போது நீதியுள்ளவராக உண்மையாய் உங்களுக்கு உதவி செய்வார் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆமேன்.